இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா, ஐயா செந்தில் சித்தர் ஐயா வந்து சென்னையில நிறைய மக்கள் வந்து பார்த்தாங்க. நாங்க 50 பேர் தான் டார்கெட். இந்த 50 பேர்ல கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் வந்துட்டாங்க. ஐயா சொல்லுங்க, என்ன எப்படி இந்த அனுபவம்?
ஐயா, இன்னைக்கு மக்களுக்கு சென்னை மக்களுக்காண்டி வந்திருந்தோம். அதாவது சென்னை மக்கள் ரொம்ப நாளாக கூப்பிட்டுருந்தாங்க வர சொல்லி, வர முடியல, எங்களுக்கு வேலை போலனால வர முடியல. இன்னைக்கு இந்த மக்களுக்காண்டி இன்னைக்கு வந்துக்கிறோம். வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு பிரச்சனை ஒருதுன்னு அத்தனை பிரச்சனைக்கும் அம்பாள் சரி பண்ணி கொடுத்துக்கிறான். எவ்வளோ கஷ்டத்தில் வராங்க, எவ்வளோ இதெல்லாம் வராங்க. அந்த அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நாங்கள் கொடுத்த வாக்கெல்லாம் காப்பாற்றி கொடுத்துருக்குறோம். இந்த ஜன மக்களை பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை எங்கள் அம்பாள் சரி பண்ணி கொடுப்பா அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்துருக்குறோம். உத்தரவாதம் கொடுத்தாங்க, வந்து சரி பண்ணிருக்கிறாங்க. இப்போ பாப்பா பார்ப்பீங்க, இது எங்கள் செல்ல மகன். இந்த மகளை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 12 வருஷமா வச்சிருக்கிறோம். இந்த சென்னையில இருந்து இந்த மகளை அறிமுகப்படுத்துறோம் அப்படின்னா ஒரு வந்து நல்ல பிள்ளைகளை குழந்தைகளை வளர்க்குறாங்க, செய்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு பொக்கிஷம். இந்த 50 பேர் பார்த்ததை காட்டியும் இந்த பிள்ளையை காப்பாற்றி வச்சுக்கிறோம்.
ஐயா இல்லை, இப்ப இந்த பிறவி எல்லாம் வந்து உங்களால சரி பண்ண முடியுமா?
அதாவதுங்க, கர்மா எல்லாமே சொல்லுவாங்க, கர்மா இருக்கு. இந்த மாதிரி பிள்ளைய சரி பண்ண முடியலனா கூட இந்த பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மரணத்தை உண்டாக்கக்கூடாது. இது வளர்க்க வளர்க்க நம்மளுக்கு புண்ணியம். இந்த பிள்ளைய பார்க்க பார்க்க புண்ணியம். இந்த மாதிரி ஒரு வயசு குழந்தை இருக்காங்க, 2 வயசு குழந்தை இருக்காங்க, எல்லாம் விட்டுறாங்க. இவங்க தாய் தந்தை பார்த்தீங்கன்னா தன்னை அர்ப்பணிச்சுக்கிறாங்க. ஒரு தாய் தந்தை பத்தி பேசுறது இது. தாய் தந்தையெல்லாம் ரொம்ப மோசம், தாய் தந்தையெல்லாம் விட்டுறாங்க. இந்த பிள்ளைக்கு தாய் தந்தை இப்போ கிடைச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா அம்மை அப்பர் மாதிரி. இந்த பிள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா பிறந்ததுல இருந்து இது வரைக்கும் வளர்த்துக்கிறாங்க. இவங்ககிட்ட சொல்றதே வந்து பார்த்தீங்கன்னா கோயில் போய் பூஜை பண்ணாத, மற்றது பண்ணாதீங்க, வைக்காதீங்க. இந்த குழந்தைய எத்தனை நாள் வளர்க்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய புண்ணியம் பாக்கியம் அப்படின்னு. இந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துல இறந்து போயிடும், நாங்கள் 2 வயசுல இறந்து போயிடுவாங்க. இந்த மகாலட்சுமியை நாங்கள் ஒரு 12 வருஷமா அவங்க வச்சு தாய் தந்தை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு அது பிறவி பயனே கிடையாது. உண்மையில அவங்க சாமிக்கு செய்யற தொண்டு மிகப்பெரிய தொண்டு இந்த குழந்தைய வளர்க்குறதுனால.
ஐயா, இப்ப இந்த குழந்தையுடைய பிறப்பு இருக்குல்ல, இது வந்து இப்ப இந்த குழந்தையுடைய அம்மா அப்பா பண்ண கர்மாவா, இல்ல அவங்க அம்மா அப்பா பண்ண கர்மாவா, இல்ல அவங்க அம்மா அப்பா பண்ண கர்மாவா?
இப்படி குழந்தை பிறக்குது, முன்னோர் செய்த பாவம் இப்படி குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லுவாங்க. முன்னோர் செய்த கர்மா இருக்கு அப்படி செய்வாங்க. இந்த கர்மா தெரிஞ்சுட்டு இந்த கர்மாவை கழிக்கிறாங்க, இந்த குழந்தைய வளர்க்குறாங்கல்ல, அப்ப இந்த வளர்க்குறவங்க புண்ணியம் புண்ணியமா புண்ணியமா தானே?
இல்ல யார் செய்த தவறுனால் இது ஏற்பட்டு?
இது முன்னோர் செய்த தவறு. முன்னோர் செய்த தவறே இருந்தாலும் இதை தவறை வந்து திருத்திக்கிறல்ல, அந்த தவறை அனுபவிச்சுக்கிறாங்க. அனுபவிச்சு இந்த குழந்தைக்கு ஒரு வாழ்வு கொடுக்குறாங்கல்ல, இப்ப அவங்க புண்ணியவான் தானே. இப்படி ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா என்ன வந்து நீ குப்பத்தட்டுல குழந்தை போறவங்க ரொம்ப பேர் இருக்கிறாங்க. பெண் குழந்தையும் சரி ஆண் குழந்தை குப்பத்தட்டுல போறவங்க இருக்கிறாங்க. அது ஒரு பெண்ணா பிறந்த மகாலட்சுமியை கூட அவங்க செய்த கர்மா உணர்ந்து இந்த குழந்தைய வளர்த்து இதை ஆளாக்குறாங்க, ஆசைப்பட்டிருக்காங்களே. இந்த 12 வருஷம் செஞ்சிருக்காங்கன்னா உண்மையிலேயே அவங்க தான் பொக்கிஷம்.
ஐயா, இப்ப பில்லி சூன்யம் ஏவல் இந்த மாதிரி நிறைய சொல்றாங்க, அதெல்லாம் உண்மையா?
ஆமாங்க ஐயா, அந்த பில்லி சூனியெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே முதல் ஒரு பேட்டி கொடுத்துருப்போம், பில்லி சூனியம். இப்ப சமீபமா ஒருத்தர் சொல்றார், நான் ஏற்கனவே சொல்றேன் சாமியார்லாம் இப்படித்தான் இருக்குன்னு சொல்லி ஒருத்தர் சொல்றார், காளியை நிர்வாணம் பார்த்தேன்றார் ஒரு கலையரசன். இப்ப பிக்னி நியூஸ் டிவி சேனல்லாம் அவர் எடுத்து நீங்க போட்டுக்கிட்டே இருக்கீங்க. இந்த போட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு தான் பதில். அதுல வந்து இளந்தாரி பசங்க ஒரு 5-6 பசங்க எடுத்து போட்டிருக்காங்க. அவர் செய்யற தவறெல்லாம் சொல்லி எடுத்து போட்டிருக்கிறாங்க. பில்லி சூனியம் இருக்குன்னா கொஞ்ச நாளைக்கு ஆட்டி படிக்க செய்யும் அப்படின்னா, நான் எனக்கிட்ட நான் உடனே பேய் விரட்டுறேன் அப்படின்னு பாபு நேரத்தில் லைவா பேய் விரட்டிருக்காரு. ஒரு பேய் இருக்கிறவருக்கு பேய் விரட்டுனா பரவாயில்ல, அதை மக்களை விழிப்புணர்வு பண்ணணும் அப்படின்னு அந்த 3 பசங்களும் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல விஷயம், இந்த மாதிரி வெளியே வரணும்.
ஐயா இப்ப இந்த போலின்னு சொல்றாங்கல்ல, இந்த போலிலாம் எத்தனை நாள் நிற்கும், உண்மை எத்தனை நாள் ஜெயிக்கும்?
ஐயா, இப்போ ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல 4 லட்சம் பேர் 5 லட்சம் பேர் பார்த்துக்கிறாங்க. அதுக்கு இந்த ஊடகம் ஒரு காரணம். அவர் போலின்னு தெரியுது. அவர் நீங்க கேட்கணும், போலின்னு நிரூபிச்சுக்கிறாங்க. அவர் பேட்டி எடுத்தாங்கல்ல, பிக்னேஷ் நியூஸ் சேனல் இருக்கிறாங்க. அவர் கோயிலை பத்தி சாமியை பத்தில ரெண்டா போட்டிருக்கிறாங்க. ஆனா அவர் தப்பா சொல்லலை. அவர் அடுத்த பாட்டுல கேட்க போறேன்னு இருக்காரு. நீங்களே நிரூபிப்பீங்களா? அவர் காத்துல பறப்பேன்றாரு, தண்ணியில நடப்பேன் இருக்காரு, அதை மாதிரி காளி கைக்குள்ள வச்சிருக்கிறேன்றாரு. நான் நினைச்சா ஒருத்தன் தலையெழுத்தை மாத்திருவேன்றாரு. இன்னைக்கு இருக்கிற எம்பிக்குல நான் தான் இதை எழுதி கொடுத்துக்கிறேன், எம்எல்ஏக்கு எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு சாதாரண பையன், ஒரு 35 வருஷம் பையன் இன்னைக்கு வந்து ஒரு யூடியூப் சேனல் சரிங்க, இந்த ஊடகத்துல எல்லாத்தையும் மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஊடகம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்குது. அதை பொய்யும் நிரூபிக்கிறதுக்கு ஒரு 5-6 பேர் வந்து அதை எடுத்திருக்கிறாங்க. நாங்களும் அவர்கிட்ட தான் சொல்றோம், இப்படி சாமி பேரை சொல்லி ஏமாத்தாத வேண்டாம், சாமி பேரை சொல்லி வேணாம், மற்ற சாமியாருக்கும் கெட்ட பேருன்னா நீங்க ஒரு வார்த்தை சொல்றீங்க, இந்த ஊடகத்துல இருக்கிறோம், என்னை பார்த்தீங்கன்னா சாமியை கைக்குள்ள வச்சுக்கிறேன், ஒருத்தன் காளியை நிர்வாணமா பாக்குறேன்றியான், நான் காளி கும்பிடுறேன், அது எனக்கு எவ்வளவு அவமானமா இருக்கு. என் பெத்த தாயை போய் ஒருத்தன் நிர்வாணம் பார்த்தா எப்படி இருக்கும்? அவன் சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு சொல்றேன், நான் காளியை நேர்ல பார்த்தேன், நிர்வாணம் பார்த்தேன் அப்படின்னு. காளியோட அழகு என்ன தெரியுங்களா? பார்வதி அம்மா தான் காளி. ஒரு துஷ்டன் அழிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா துஷ்டன் முன்னாடி நின்னா அந்த துஷ்டன் கேட்பறியான், அந்த பார்வதி அம்மாவை வந்து அழகு பாக்குறியான். ஆனா துஷ்ட செய்தி கேட்குது. எப்படி கேட்குது பாத்தீங்களா? மறுஉருவமா காளி ரூபமா இருக்குது. காளி வந்து அகோரமா இருக்கு, மிகப்பெரிய கொடூரமா இருக்கு. அதே குழந்தை காளி. அந்த காளியை வந்து ஒருத்தர் யூடியூப் சேனல்ல நேர்ல நான் நிர்வாணம் பார்த்தேன், என் கைக்குள்ள வச்சிருக்கேன்றியா. காளியை கைக்குள்ள வைக்க முடியுமா? அவனுக்கு அழிவு கெட்ட நேரம்.
ஐயா, இப்ப சில பேர் வந்து இந்த மாதிரி பண்ணும் பொழுது ஆக்ரோஷன்றது வரும், இல்லாத ஒண்ணுத்த பிரமிப்பா காட்டுறது. அப்போ உங்களுக்கு எப்படி எமோஷன் இருக்குமா?
ஐயா, நேற்று அந்த பேட்டி பார்த்தா 3 நாளா பேட்டி பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா எங்களை சார்ந்த பையன் சொல்றாங்க, எங்க ஊருக்கார பையன் சொல்றாங்க. அந்த பையன் பார்க்கும் போதெல்லாம் சாமியை ஏன் இப்படி ஏமாத்துறாங்க, சாமியை ஏன் இப்படி கொண்டு போய் இது ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க, இதை மக்களை எவ்வளவு மிரட்டி வச்சுக்கிறாங்க.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோபம் கிடையாது, மிகப்பெரிய பத்திரகாளி மாதிரி ஆங்காரம் இருக்குது. கோவப்பட்டா வந்து அழிவு காரணம். ஆங்காரம்னா நேர்ல பார்த்து அதே யூடியூப் சேனல்ல அதே எடுத்தவங்க அவனை பத்தி திருப்பி போட்டுக்கிட்டு இருக்கணும். எப்படி போடணும்? அவன் பறக்கதை போடணும், அவன் நீர் மேல நடக்கதை போடணும். ஒருத்தருக்கு பேய் விரட்டிருக்காரு, அவருக்கு பேயே இல்லை, கல்யாணம் ஆயிடுச்சு, அவர் கல்யாணம் தேதி சொல்றாரு. இதெல்லாம் பொய்ன்னு நீங்க தெளிவுபடுத்தணும். ஆங்காரம்.
ஐயா, இப்ப இந்த மாதிரி நீ உங்களுக்கு ஒரு ஆதங்கம் உண்டு, அதாவது இந்த மாதிரி பொய்யான சில முகங்களை காட்டுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ உங்களுடைய சக்தியை வச்சு அவன் சம்பந்தப்பட்ட ஆட்களை என்ன வேணா பண்ண முடியுமா?
அதாவதுங்கய்யா, அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல நான் பறந்துருவேன், யாரையும் உட்கார வச்சு யாரையும் சேவனை செஞ்சு போடுவேன். இதை காட்டி இன்னொன்னு சொல்றாரு, அவங்க அவங்க டேக் தெரியுது, அவங்க சாவெல்லாம் நேர்ல பாக்குறேன்றாரு. அவர் சாவார் நேர்ல பார்க்க முடியுமா? அழிக்கிறேன்னு சொல்றாரு. இப்ப நாங்க வேணும்னதெல்லாம் எல்லார்ட்டையும் வேணும், அந்த பத்திராள்கிட்ட வேணும். இவன் பொய்ன்னு தெரியப்படுத்தணும், இவன் மன்னிப்பு கேட்கணும், இந்த ஊடகம்லாம் அவனை சொல்லணும், அவன் ஒரு மெண்டல்னு சொல்லணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறோம். இப்ப நான் பேட்டி கொடுக்குறேன், அவர் பார்க்க போறாரு.
இது எப்ப நடக்கும்? இது
கூடிய சீக்கிரத்தில் நடக்கும். நான் அவரை பேட்டி கொடுக்குறேன், அவரை மெண்டல் சொல்றேன், நான் ஒரு அருள்வாக்கு சொல்றேன், நான் சொல்றேன். ஒரு காளியை பத்தி, ஒரு சிவனை பத்தி, சிவனை போய் கையில வச்சிருக்கேன்றார். அப்ப என் அப்பனை சொல்லும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்கும், எவ்வளவு கொடூரமா இருக்கும். ஒரு பெண் நிர்வாணம் நிக்குதுன்றியான், நிர்வாண பூஜை பண்றவங்களாம் பொய்ன்னு சொல்றேன். அவன் பத்திராளியை சொல்றேன், நிர்வாணமா நிக்குது, நிர்வாணம் பார்த்தேன், அதை ஆசைப்படுறேன்றியான். அதெல்லாம் வந்து எவ்வளவு ஆதங்கம். அதுக்கு நீங்க பேட்டி கேட்குறீங்க, எவ்வளவு கஷ்டம். பெண்ணுன்னா எவ்வளவு நல்ல விஷயம். இப்ப
ஐயா, இப்ப இந்த மாதிரி சில மக்களால இந்து மதத்திற்கே கெட்ட பேரா?
இந்து மதத்தை வந்து பாத்தீங்கன்னா உலக நாடு ஃபுல்லா இந்து மதத்தை பார்த்துருக்குது. ஆனா இந்து மதம் வந்து உலகத்துல தவறு பண்றதையும் பார்த்துட்டு இருக்குது. இவனை வந்து பாத்தீங்கன்னா கெட்ட பேருன்னு சொல்றதை காட்டியும் நம்ம தான் அழிக்கணும், சாமியெல்லாம் அழிக்காது. இப்ப 3 பேர் பேட்டி கேட்டாங்க, பேட்டி கொடுத்து அந்த பையன் பொய்ன்னு நிரூபிச்சாங்க. அந்த 3 பேரையும் வணங்குறேன், அவங்க பேர் தெரியாது. அந்த 3 பேரும் அவங்க கேட்டாங்க, அந்த மாதிரி நடத்துனாங்களே, அவங்கள வந்து பாத்தீங்கன்னா பைரவியா வழங்குறேன், பைரவனை வணங்குறேன். அந்த மாதிரி வந்து ஒருத்தர் பையன், அவன் சினிமா வீட்டுல இருக்கார் போல, அவர் சொன்னாரு, நீ நம்பு நம்பாத போ, ஆனா நான் சொல்லிட்டேன் அவன் பொய்யின்ட்டு, அவனை வந்து சிவனா வணங்குறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு ஆள் வந்து யார் யார் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பொய்யா சொல்றீங்களா, பொய்யா இது பண்றீங்களா, நான் தான் சிவன் சொல்றவனையும் நாங்க பேட்டி கேட்போம்.
மனிதர்கள் தெய்வம் ஆவதற்கு வாய்ப்பு உண்டா இல்லையா அப்படிங்க ஐயா?
ஐயா, மனிதன் தெய்வம் நல்லது மட்டும் செஞ்சா போதும், மனுஷனா இருந்தா போதும். நீ எந்த நல்ல காரியம் பண்ண வேணாம், எதுவும் பண்ண வேண்டாம். உன்னை நம்பி காப்பாத்த வராங்களா, நீ சாமி ஆகாத, சாமி காப்பாத்துன்னு சொல்லு, தெய்வமாகலாம். ஆனா இப்படி சொல்றல, மிரட்டுற இல்ல, என்ன மிரட்டுற, நான் யாரையும் பார்த்துருக்கேன், அவங்களுடைய சாவு தெரியுது, அவங்களுடைய இது தெரியுதுன்ற. நான்லாம் இப்ப குழந்தை குட்டியெல்லாம் வச்சு வீடியோ போடுறேன், எல்லா மக்களும் என்னை பார்த்துட்டு இருக்கிறாங்க, வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் சிவன் சொல்லலை, நான் தான் பத்ராளின்னு சொல்லலை. இப்ப நீங்க பேட்டி கொடுத்ததை எப்படி கொடுத்துருக்கீங்க, அதெல்லாம் தவறான விஷயம் இல்லை. நான் யாரையும் அழிச்சு போடுவேன்றீங்க, இது ஊடகம்லாம் பாக்குது. சாமியை கையில வச்சிருக்கேன்னு சொல்றாங்க, அது ஊடகம் பாக்குது. அதே வந்து பாத்தீங்கன்னா காளி நிர்வாணமா இருக்கு, இந்து மனத்துக்கு கோபம் இல்லையா?
இந்து மனம் கேட்டுக்கிட்டு இருக்குமா? திட்டவன்லாம் கேட்குமா? அவன் சாமி பேரை சொல்லி திட்டியான், இந்து மனம் கேள்வி கேட்கக்கூடாதா? இப்ப நான் அர்ச்சகரா இருக்கிறேன், பூசாரியா இருக்கிறேன், அவனை கேள்வி கேட்கணும்னு சாமிகிட்ட வேண்டேன். என் ரூபத்துல ஏதோ ஒரு ஆத்மா போய் 3 வாரத்தை கேள்வி கேட்டுச்சுல, அப்ப நான் கும்புறது இல்லையா, சாமி இல்லையா?
இப்போ நம்ம உருக்கமான பிரார்த்தனைகள் சில நேரத்துல வெற்றியை கொடுக்கும்.
ஆமா. இப்ப நான் உன்னோட உருக்கமான பிரார்த்தனை அந்த அம்பாள் மேல வச்ச உண்மை. யாரு போய் கேட்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். நாங்க பார்த்து கேட்கறது ஊடகத்துல கேட்கணும்னு நினைச்சோம். ஆனா அம்பாள் என்ன சொல்றாங்க, சிவன் என்ன சொல்றாங்க, நான் போய் கேட்கிறேன்டா அப்படின்னு 3 பேரை முப்பிறவி இச்சா சக்தி கிரியா சக்தி அந்த 3 பசங்க கேட்டது. உண்மையிலேயே அவங்களை நான் வணங்குறேன். பத்ராலியை வணங்குறனோ, சிவனை வணங்குறனோ, அந்த பைரவரை வாசகி நம்ம வாராயை வணங்குறேன் இல்லை. அவங்க பேட்டி பார்த்தேன், நேத்தோ இன்னைக்கு தான் பார்த்தேன் அவங்க பேட்டி. அந்த பசங்களை வணங்குறேன். இந்த பசங்களுக்கு போய் அந்த வாழ்த்து தெரியப்படுத்தணும். அதே மாதிரி யார் சாமியை பத்தி தப்பா பேசுறாங்க கூட வச்சுங்க, பெத்த தாயை பத்தி பேசுற மாதிரி இந்து மதத்துல ஒரு இந்துவா இருந்துகிட்டு பட்டையை அடிச்சுக்கிட்டு கழுத்து நிறையா உத்திராட்சம் போட்டுக்கிட்டு கலர் கலரா மாலையை போட்டுக்கிட்டு இப்படி போய் நான் சாமி கைக்குள்ள வச்சுக்கேன், சாமி நான் அழிச்சு போடுவேன், சாமி என் கூட உணர்வு கொள்ளுச்சுன்றியால இந்த மக்கள் கேட்கணுமா கேட்கக்கூடாதா? சிவனை போய் கைக்குள்ள அடைக்க முடியுமா? அடிமுடியும் பார்த்தது யாருமே கிடையாது. அந்த படைச்ச பிரம்மானும் பார்த்தது கிடையாது. அதே மாதிரி விஷ்ணுவும் பார்த்தது கிடையாது. ஆனா ஒரு 5 நாள்ல இப்ப மகா சிவராத்திரி கொண்டாட போறோம். இந்த மகா சிவராத்திரிக்கு சொல்றேன், ஒருத்தன் மனிதனா பிறந்து கட்டி தெளிவு அவரை தொட்டு பார்த்திருக்காரு பாசத்துல. இந்த சிவராத்திரிக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்ணப்புறம் ஒருத்தர் பார்த்திருக்காரு. எப்படி பார்த்திருக்காரு? நான் எச்சியே போய் வந்து பாத்தீங்கன்னா குளிப்பாட்டிருக்காரு, எச்சியால குளிப்பாட்டிருக்காரு. முடி சூடா மன்னனுக்கு பூவை வச்சு முடியில பூவை வச்சு கொடுத்துருக்காரு. இதை காட்டிய விசேஷம் வந்து பாத்தீங்கன்னா பன்னிக்கறி படையல் போட்டிருக்காரு. பன்னிக்கறி படையல் போட்டு இதே மகான் தான், இதே மனிதன் தான். மனிதன் இறைவனாகலாமா அப்படின்னா கண்ணப்பரை சொல்லலாம். என்னுடைய வம்சம் கண்ணப்பர், அவரை சொல்லலாம். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கால பூஜை பண்ணி இன்னைக்கு இறைவன் ஆயிருக்காரு. எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க, சாமியை பத்தி திட்டுறவங்க செய்யறாங்க. இதே சிவராத்திரிக்கு சொல்றேன், மனிதன் எப்படி இறைவனாகலாம் கண்ணப்பர்.
இதை பார்க்கக்கூடியவர்கள் வந்து மனிதன் வந்து இறைவனாவதற்கு வாய்ப்புகள் என்பது இல்லை. நீங்க வந்து எல்லாரும் சொல்றதை நம்பி போய் பணம் ஏமாந்துட்டு நேரத்தை விட்டு எல்லாத்தையும் பண்ணிடுவீங்க. இது ஐயா வந்து ஒரு ஆதங்கத்துல சொல்றார், நானும் அதே தான் சொல்றேன்.
இது சந்தோஷம் சொல்லல.
இது நம்மளுடைய எதிர்காலத்தை தீர்மானிப்பது.
இப்ப அவங்களுக்கு பேட்டி கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமெல்லாம் இல்ல, மன வருத்து. என் தாய் தந்தையை வந்து ஒருத்தன் தப்பா பேசுறான், அது ஊடகம்லாம் சப்போர்ட் பண்ணுது. இந்து மதம் இருக்கான்னு கேட்கிறோம். ஆனா இந்து மதத்தை பேரை சொல்லிக்கிட்டு இத்தனை வேஷம் போட்டுக்கிட்டு நான் கையை பேய் வச்சிருக்கேன்னு சொல்றேன்ல. இப்ப நான் பேட்டி கொடுத்துக்கிறோம். அவர் உண்மையாக அவர் சிவத்தொண்டு பண்ணியிருந்தா, உண்மையாக அவர் அகோரியா இருந்தால், உண்மையாக அவர் காளியை கும்பிட்டு இருந்தாருன்னா இன்னொரு 8 நாள் டைம் கொடுக்குறேன் சிவராத்திரிக்கு. அவருக்கு கெட்ட செய்தி தான் அவருக்கு வரும். அதே இது வந்து பாத்தீங்கன்னா அவர் எல்லாத்தையும் பண்றேன்னார்ல, நாங்க சொல்றோம், இந்த செந்திலையா வச்சு சொல்றோம், எல்லாம் பண்றோம். என் தாயை பத்தி பத்ராளியை பத்தியோ என் தந்தையை பத்தி சிவனை பத்தியோ யாரு தப்பு பேசினாலும் நாங்க கேள்வி கேட்போம். ஆனா கேள்வி கேட்டு உங்களால என்ன பண்ண முடியும் பண்ணுங்க. திருப்பி திருப்பி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். யாரையும் பண்ண வேண்டாம். அதே ஊருக்காரன் நாங்க, அதே போடி நாயக்கனூர்ல இருக்கிறோம், அதே பத்ராளியை கும்பிடுறோம். என் தாய் மேல உள்ள சக்தி சொல்றோம்.
அவர் என்னை ஏதாவது பண்ணுனா 8 நாளுக்குள்ள அவர் என்னை ஏதாவது பண்ணணும்.
எண்ணி 8 நாளுக்கா?
பண்ணுனா இந்த ஊடகம் முன்னாடி நான் சரணகதி ஆகிறேன் அவர்கிட்ட. இல்லைன்னா அவர் ஊடகத்துல யாருக்கும் பேட்டி கொடுக்கக்கூடாது.